ஒரு ஆபாசவாதி கைது செய்யப்படுறாரு. சாட்டை துரைமுருகன் என்னடானா அவருக்கு கருத்துரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸா இறக்கிட்டு இருக்காரு. தம்பிங்க என்னடானா பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏங்க, சீமானே நாளைக்கு களத்துல இறங்கி போராட்டம் பண்ணிடுவாரு. Who is that problematic man? Oh, problematic man சொல்லிட்டேனா? Who is that biryani man? வாங்க பார்க்கலாம். Who is biryani man? Abhishek Ravi. இவர் ரீசெண்டா கைது செய்யப்பட்டது என்னமோ ரொம்ப ஓல்டு வீடியோக்கு தான். ஆனா ரெண்டு நாளா வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து யாரோ இந்த ஓல்டு கட் வீடியோஸை ஸ்ப்ரெட் பண்ண அது வைரல் ஆகுது. அது என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, செம்மொழி பூங்கா, அந்த பூங்கால என்னமோ வந்து அங்க செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ் மட்டுமே நடந்துட்டு இருக்க மாதிரியும், ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த பூங்காக்குள்ள போயிட்டு பிராக்டிக்கலா நிறைய விஷயங்களை வந்து செஞ்சு காமிக்கிற மாதிரி வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்காரு. அது ரொம்பவே கொச்சையா அசிங்கமா மூ முகம் சுளிக்கிற அளவுக்கு வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு அந்த வீடியோஸ் எல்லாம். இந்த பூங்கா ஒரு பொட்டானிக்கல் கார்டனுங்க, வெறுமனே ஜஸ்ட் ஒரு பார்க் அப்படிலாம் கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டோடைய சென்னையோடைய கவனிக்கத்தக்க கூடிய ஒரு பிளேஸ். இது சென்னையோட முடிஞ்சிறது இல்ல. தென் மாவட்டங்கள்ல இருந்து ஸ்கூல்ல டூர் அப்படின்னு கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னா பொட்டானிக்கல் கார்டன் கூட்டிட்டு போவாங்க இல்லையா? பெங்களூர்ல எப்படி லால் பார்க்கோ அது மாதிரி இது மெயின்டைன் பண்ணப்படுற ஒரு சிறப்பான பூங்கா. இங்க சாதாரணமா இந்திய மரங்கள் மட்டும் அல்லாமல் வெளிநாட்டு மரங்களையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அதை ரொம்ப மெயின்டைன் பண்றதா இருக்கணும், பத்திரமா பாத்துக்கிட்டு அதை அழகாவும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்த ரொம்ப சுகாதாரமாவும் சுத்தமாவும் இருக்குது. இந்தியால முக்கியமா தமிழ்நாட்டில் சென்னையில நான் வெளிநாடுகள் எல்லாம் சுத்தி இருக்கிறேன், வெளிநாட்டிலே வாழ்றேன். ரெண்டு இடங்கள் என்னை மிகவும் கவர்ந்தது அப்படின்னா எந்த ஆட்சினாலும் இந்த ரெண்டு திராவிட ஆட்சியில முக்கியமா இப்போ ஸ்டாலினோடைய இந்த ஆட்சியில என்ன மிகவும் கவர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா வண்டலூர் ஜூவும் ஆஹ் இந்த பூங்காவும் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிக அழகாக அருமையா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு இடம். அங்க நிறைய விதவிதமான மரங்கள் இருக்குது. அதனால இப்ப அதை வந்து அரசாங்கமே வந்து பிரபலப்படுத்தணும். இன்னும் நிறைய டூரிஸ்ட் வந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரணும், வெளி மாநிலத்தார் வெளிநாட்டார்லாம் வந்து போக வேண்டிய ஒரு நல்ல இடம், அற்புதமான இடம். அதை இவ்வளவு தூரம் ஒருத்தர் கொச்சப்படுத்தி அது இதற்கான இடம் அப்படின்லாம் சொல்றது, ஏதோ இரண்டு காதலர்கள் வந்து அங்க தங்குறா பேசுறாங்க போறாங்க அப்படிங்கிறப்போ ஆஹ் அங்க வர ஃபேமிலியா கூட வருவாங்க, அங்க ஸ்கூல் ட்ரிப்பு கூட வருவாங்க. இதை வந்து கொச்சப்படுத்துறதுங்க வந்து ஏத்துக்கவே முடியாது. இதை பார்த்த அங்க வாக்கிங் டெய்லி மார்னிங் போற ஒரு பெண்மணி வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்கள வந்து தடு பெண் தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அதன் மூலம் கைதாகி நேற்று வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அப்படி ரீசன்ட் டேஸ்ல ரொம்பவே வந்து வியூஸ் போற வீடியோஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இர்ஃபான், அப்புறம் வந்து டெய்லர் அக்கா, இன்னும் பலர். அதுல இர்ஃபான் கிட்ட வந்து அவருக்கு ரொம்பவே தகராறு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமா அவருடைய மதம், இவருக்கு மத ரீதியாவே வந்து சில மாற்று கருத்துக்கள் இருக்கு, வக்கரம் மனசுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதுக்கு இவருடைய பல வீடியோக்கள் வந்து சான்றாவே இருக்கு. அதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா இர்ஃபான் மேல பயங்கரமான வக்கரத்தை வந்து கொட்டியிருக்கிறாரு. ஸோ irfan reply video போட அதுக்கு தன்னோட பிரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் வந்து கேமராவுக்கு முன்னாடி காமிச்சு ஒரு அசிங்கமான ஒரு வேலையை செஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் டெய்லர் அக்கா ரீசன்ட் டேல இன்ஸ்டால எல்லா இடத்துலயுமே ரொம்பவே பிரபலம் ஆயிட்டு வந்தது டெய்லர் அக்கா அப்படிங்கிற ஒரு பெண்.
அவங்க வந்து பிளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி வந்துட்டு அவங்க அவங்க வியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கா ஸ்டிச்சஸ் எல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ அது அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் வீடியோஸ். அதை வந்து அவங்க ஒரு வேளை ஜூம் இன் ஜூம் அவுட்லாம் பண்ணி அவங்களோட ஸ்டிச்சஸை காமிச்சிருந்தாங்க, அந்த போட்டோஸ் தான் நான் எடுத்து போட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வேற விஷயம், அதுக்குள்ள நம்ம அப்புறமா போலாம். ஆனா இவரே என்ன பண்ணிருக்காரு, இவருடைய பர்சனல் வக்கர புத்திய இறக்கி வச்சிருப்பாரு. அதாவது அவங்களோட வீடியோஸ்குள்ள போயிட்டு இவரே வந்து பயங்கரமா அதை ஜூம் இன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதை போட்டு பாருங்க அப்படி இப்படின்னு அசிங்கப்படுத்திருப்பாரு. ஆடை என்பது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாத ஒரு ரைட் ஐடியாலஜி உள்ள ஒரு சங்கித்தனமான புத்தி அப்படின்னு தான் சொல்லணும். இதை வேற எதுவுமே இதுக்கு சொல்றதுக்கான எனக்கு வார்த்தைகள் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அந்த டெய்லர் அக்கா வந்து ஒரு மோசடி பேர்வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கட்டமைக்க முயற்சி செய்யறாரு. இதனால என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு யூடியூபர், ஒரு பிரபலமான யூடியூபர் ஏ டு டி அப்படிங்கிறவர் வந்து அவர் ஒரு வீடியோ போட்டு எக்ஸ்போஸ் பண்ணி விடுறாரு இந்த பிரியாணி மேனோடைய வக்கர புத்திய, ஈன புத்திய அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதனால வந்து மனசுடைஞ்ச அப்படின்னு சொல்லலாமா, இல்ல அச்சச்சோ நம்ம எக்ஸ்போஸ் ஆயிட்டோமே, நம்ம இவ்வளோ வியூஸ் வச்சிருக்கோம், நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. இப்போ யாராவது வந்து பர்சனல் அட்டாக் பண்ணிட்டேன்னா அந்த யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மறுப்பு வீடியோ போடுவாங்க. ஒண்ணு உணர்ந்து போடுவாங்க, இல்லாட்டினா வந்துட்டு ஏதாவது சென்டிமெண்டா பேசி தன்னோட வியூவர்ஸை வந்து தனக்கு சாதகமா இன்னும் கொஞ்சம் எமோஷனலா வந்து அவங்கள கேதர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி அவர் முயற்சி செய்யறாரு. அந்த முயற்சியில ஒண்ணுதான் வந்து சூசைட் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அம்மா வந்து அவங்கள சேவ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவர் லைவ்ல போறாரு, அதை பார்த்துட்டு அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்கள யாரோ ஒண்ணு சொல்ல அவங்க அம்மா வந்து உடனடியா வந்து அவரை சேவ் பண்ணிடுறாங்க. பட் இதுதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் அட்டம் ஆனா இல்ல, இவரே வந்து இவருடைய பழைய வீடியோஸ்ல எப்பவுமே ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு, இவர் வந்து காலேஜ் படிக்கும் போது இதே மாதிரி ஒரு அட்டம் எடுத்திருக்கிறாரு. ஸோ இதை வந்து காவல்துறை கவனத்துக்கு கொண்டு போய் இதுக்கா இதெல்லாம் காரணம் காமிச்சு அவரை வெளியில விட்டுறாம அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து பத்திரமா அனுப்புங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். இர்ஃபானுக்கு நம்ம முட்டு கொடுக்குறோமா, இல்லாட்டினா இர்ஃபான் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஐடியாலஜிஸ்ட் வந்து பேசுறாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வந்து கமெண்ட்ஸ்ல உடனே கொட்டுவீங்க. இர்ஃபானுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய எந்த அவசியமே இங்க இல்லை. இன்ஃபேக்ட் இர்ஃபான் அவர்கள் தன்னுடைய குழந்தை பேபியோடைய ஜெண்டரை அறிவிச்சு பேபி ஷவர் வீடியோ போட்டப்போ முதல்ல வீடியோ போட்டது நான் தான். அந்த எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தேன், இது நல்லது கிடையாது இந்த போக்கு, அதுலயும் இந்தியாவில இது முக்கியமா நல்ல போக்கே கிடையாது, சட்டத்துக்கு புறம்பான விஷயத்த அவர் செஞ்சிருக்கிறாரு, தயவு செய்து ப்ளீஸ் அரெஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு எஃப்ஐஆராவது போட்டு அவரை வந்து மன்னிப்பு கேட்க வைங்க பொதுமக்கள் கிட்ட அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இர்ஃபானுக்கு முட்டு கொடுக்குற வீடியோ கிடையாது இது. இந்த சேம் டைம் ஒருத்தர் இவ்வளவு வக்கரமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு, பிரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் வந்து வீடியோ முன்னாடி காமிக்கிற அளவுக்கு இவருக்கு ஒரு உரிமை இருக்கு, தைரியம் இருக்கு அப்படின்னா, இன்னொரு பெண்ணுடைய அவங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு ட்ரைனிங், அவங்க டெய்லர், அவங்க அவங்க சம்பந்தமா அவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள குறை சொல்றதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அப்போ ஒரு ஆண் என்ன வேணா பண்ணுவேன், நான் யூடியூப்ல நின்னுட்டு காமிச்சிட்டு என்ன வேணா பண்ணுவேன், ஆனா ஒரு பெண் அவங்க தொழில் ரீதியா அவங்க டெய்லர், அவங்க பிளவுஸ் காமிக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணா கூட நான் வந்து அவங்களை இழிவுபடுத்துவேன் அப்படிங்கிற மென்டாலிட்டி எவ்வளவு கேவலமான மென்டாலிட்டி இந்த ஆள்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும் எல்லாரும். இதனால அவர் பாதிக்கப்படுறாரு, மன ரீதியா பாதிக்கப்படுறாரு அப்படின்னா இதெல்லாம் புரிஞ்சுட்டு அவர் வந்திருந்திருக்கணும் யூடியூபுக்கு. இல்லாட்டினா இத பக்குவம் அடைஞ்சிருந்திருக்கணும். அதுக்கு மேல நம்ம மாரல் போலீசிங்லாம் ஒண்ணும் பண்ணல. அதே சமயத்துல இவரால பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம பக்கத்துல நின்னுதானே ஆகணும். அந்த கண்ணோட்டத்துலதான் இந்த வீடியோ. சோ இந்த இடத்துல நம்ம சாட்டை துரைமுருகனை பார்க்கணும், என்னன்னு கவனிக்கணும். ஏன் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் வந்து இவருடைய கருத்துரிமைக்காக வீடியோ போடுறாரு. இதே சாட்டை துரைமுருகன் தான் ஒரு காலத்துல லெஃப்ட் ஐடியாலஜி பேசிட்டு இருந்த ஒருத்தர் கந்த சஷ்டி கவசத்தை டீகோட் பண்ணி பேசின வீடியோவை எடுத்து, அது எப்போ பேசின வீடியோவை எலெக்ஷன் டைம்ல எடுத்து ஸ்ப்ரெட் பண்ண விட்டு சங்கிங்க கையில கொடுத்து அவர் அரெஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் அவர் சேனலே முடக்குனாங்க. அப்ப எங்க போச்சு இந்த கருத்துரிமை? சரிங்க, அதுதான் அப்போ. இப்போ நம்மளுடைய திருச்சி சூர்யா அவர்கள் சாட்டை துரைமுருகனுடைய மனைவி குறித்தும் அவருடைய முதல் கணவர் குறித்தும் பேசினதுக்கு அச்சோ என்னுடைய வீட்டு விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இது என் பர்சனல் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில இருக்கிற அத்தனை ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அது ஏன் இவங்க கட்சியை சேர்ந்த இடும்பாவன் ரீசன்ட் டேஸ்ல எங்க பர்சனல் மேட்டர் எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தாங்களே. இவங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்தவங்களுக்கு எல்லாம் வந்துச்சுன்னா அது தக்காளி சட்னி. இது மட்டும் இல்லைங்க, கே டி ராகவனுக்கு அண்ணனும் சரி தம்பியும் சரி, அதாவது சீமானும் சரி சாட்டையும் சரி, கையுரிமை வேணும் கருத்துரிமை வேணும்னு சொல்லிட்டு கேட்டவங்க தான். இவங்க எல்லாம் யாருக்கெல்லாம் கருத்துரிமை இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாரிதாஸ், கே டி ராகவன், அப்புறம் இவங்க இந்த மாதிரி சங்கிங்களுக்கு தான் கேட்டிருப்பாங்க. சோ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, ntk யாருடைய கருத்துரிமைக்கெல்லாம் போராடுவாங்கன்னா சங்கிங்களுடைய கருத்துரிமைக்கெல்லாம் போராடுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. சரி, அண்ணன் எதுக்கு இப்போ இங்க வந்து போராட்டம் அறிவிக்கணும்? ஆமா பின்ன முருகனை பத்தி பேசினப்போ டீகோட் பண்ணி இருக்கிற விஷயத்தை தான் வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கே அவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி கைது வரைக்கும் கொண்டு போனவர் அண்ணன். அப்படி இருக்கும்போது நேர் எதிர்கோட்டுல இருக்கிறாரு இந்த biryani man. இந்த சங்கிக்காக அண்ணன் போராட்டம் பண்ணாமலா இருப்பாங்க? ஆல்ரெடி தம்பிங்கெல்லாம் ட்விட்டர்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணனும் சேர்ந்து களத்துல இறங்கி நாளைக்கு போராட்டம் பண்ணா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. இப்படி சாட்டை துரைமுருகன் அப்புறம் தம்பிங்க எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்க இவர் என்ன பெரிய ஒழுங்கா அப்படின்னு பார்த்தா இன்னொரு விஷயமும் இருக்கு. அதே வந்து அவரோட சூசைடு வீடியோ நோட்ஸ்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்னன்னா, தன்னுடைய சூசைடுக்கு காரணம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் அதெல்லாம் குறிப்பிட்டுட்டு, அது தனக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு சைல்ட் போனோகிராஃபி அது சம்பந்தமா ஒரு கேஸ் இருக்கதாவும், எங்க போனாலும் வந்து அந்த சைல்ட் போனோகிராஃபி கேஸே வந்து மக்கள் நினைவுபடுத்திட்டே இருக்கிறாங்க, அதே கமெண்ட்ஸ்ல பாஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை கொண்டு போய் யார் தலையில எழுதியிருக்காரு அப்படின்னா ஜேசன் அப்படிங்கிற ஒருத்தருடைய தலையில எழுதியிருக்காரு. அவர் தான் முக்கிய காரணம் தன்னுடைய சூசைட்க்கு அப்படின்னு சூசைட் நோட்லயும் சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த சைல்டு போனோகிராஃபி யார் கூட சேர்ந்து பண்ணாரு, நிஜமாவே இதுக்கு கேஸ் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அவரை பத்தி. பப்ஜி பப்ஜி மதன் அவர் கூட சேர்ந்துதான் ஏதோ அந்த சிடி ஏதோ விக்க ட்ரை பண்ணிருக்கிறாரு, அதனால வந்து கேஸ் வாங்குறாரு. அந்த கேஸ் வந்து நிலுவையில இருக்குது போல, அது அது ஒரு மெயின் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு இந்த சூசைட் எடுத்துக்கிறது அப்படின்னா ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பயங்கரமா கடுப்பாயிட்டாரு, காண்டாயிட்டாரு, தாக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்து அவருடைய வியூவர்ஸ் கிட்ட இருந்து இப்போ ஒரு நல்ல பேர் வாங்கணும், இல்லைன்னா அவங்களுடைய கேள்விகள் கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து ஒரு எமோஷனல் அட்டாக்கா ஹேண்டில் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்னு என்ன பாத்தீங்க அப்படின்னா இவர் நிறைய வியூவர்ஸ் வச்சிருக்கிறாரு, நிறைய வியூஸும் போயிட்டு இருக்க வீடியோ தான். இதுக்கு முன்னாடியுமே ஒரு சில விஷயங்களை கான்ட்ரவர்சியில வச்சு சிக்கிட்டு போனப்பெல்லாம் கூட இவரோட வீடியோஸ்லாம் வந்து ஒரு சிலர் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி பார்க்கும்போது நிறைய வியூஸ் போது நிறைய பேர் இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்ப என்ன பதட்டம் அப்படின்னு வருது அப்படின்னா, இவர் வந்து தன்னிலையோட சுயநிலையோடையும் இல்ல, பெண்களை மதிக்கிறாரா அப்படின்னா இல்ல, ரிலீஜியஸ மதிக்க தெரியுதா அப்படின்னா அதுவும் இல்ல, இல்ல ஆஹ் ஒரு விதமான ஒழுக்கம் அப்படி ஏதாவது இருக்கானா எதுவுமே இல்ல. இப்படி எந்த விஷயத்துலயுமே சரியில்லாத ஒரு நபரா இருக்காரு. And end of the day வந்து சூசைட் கமிட் பண்றதா லைவ்ல காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லைவ்ல போடுறவரா ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரியும் பிஹேவ் பண்றாரு. ரொம்பவே சிக்கலான மனநிலையில இருக்கிறவரா இருக்கு. இவரை இத்தனை பேர் ஃபாலோ பண்ணா இவர்கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை அவங்க கத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பயங்கரமான பதட்டம் உண்டாகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் சைக்காட்ரிஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் டிப்ரெஷன்ல இருந்தாலே இப்போ எல்லாருக்கிட்டையும் நான் டிப்ரெஷன்ல இருக்கேன் டிப்ரெஷன்ல இருக்கேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆஹ் ஒரு சிலர் ரொம்ப ரேர் கேசஸ் அவங்களுடைய மிக நெருங்கிய ஒரு சிலர்கிட்ட எப்பவாவது நான் டிப்ரெஷன்ல இருக்கேன்னு வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸையும் டிப்ரெஷனையும் குழப்பிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒருத்தன் லைவா போயிட்டு நான் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறதுங்கிறது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அப்படிங்கப்போ இவர் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கரா இருக்கிறாரா அப்படிங்கிற யோசனை வருது. அட்டென்ஷன் சீக்கிங்காக நம்மள எல்லாரும் அடிச்சுட்டாங்க, நம்மளோட வியூவர்ஸ் கிட்ட நம்ம பேர் என்ன ஆகும் அப்படின்னு நினைக்கிறாரா அப்படிங்கிற கொஸ்டின். அதை தாண்டி ஆஹ் இவருக்கு வந்து ஒரு நொட்டோரியஸ் பிஹேவியர் இருக்கா, அதாவது இந்த மாதிரி கிரிட்டிசிசம் பண்றது, கிரிட்டிசிசம் கூட சொல்ல முடியாது, பர்சனல் அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி அதுவும் பிரபலமா இருக்கவங்களை அட்டாக் பண்ணி தான் ஒரு பேர் வா சம்பாதிக்கிறது, தான் ஒரு புகழ் பணம் சம்பாதிக்கிறத ஒரு கொள்கையாவே வச்சுட்டு அதுதான் அவரோட பிஹேவியரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து இங்க இப்போ தலை தூக்கி நிக்குது.